கதிர் விழுகும் போது இன்னொருடைய இது தாக்கம் பண்ணாது. வடக்கே கிழக்கு நீங்கள் விதைக்கும் போது இங்கே இருக்கிற ஒரு கிருமி அதை போய் கொல்லும், நம்ம செடியை கொன்றும்.
இப்ப நெட்டா பட்டம் போட்டோம்னா அது வந்து நிழல் இங்கிட்டு வரும்.
இது நிழல் அடிக்காது. கிழங்கு மேலே நீங்கள் விதைக்கீங்கன்னா இப்போ நம்ம எடுக்கணும். இப்போ ஒரு எட்டு எடுத்து எட்டு வீச்சுட்டேன், எட்டு வீச்சு இந்த காலுக்கு எட்டு வீச்சு காலுக்கு, உளுந்துக்கு ஏ நாலு எட்டு, இதுக்கு மூணு எட்டு, இப்படி வைக்கணும். ஒன்று ரெண்டு மூணு எட்டு, கம்புக்கு மூணு எட்டு,
ஒரு மூணு மூணு எட்டுக்கு
ஒரு ஸ்டெப், ஒரு ஸ்டெப், ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இதுல இருந்து விதைக்கிறோம், இப்படி வச்சுக்கிட்டே போறோம். இப்படி போயிட்டோம், திரும்ப இதுலயே வரணும். எதுக்கு வரணும்னா இங்கிட்டு இருக்காதுல்ல,
இப்படி வீசும்போது இப்படி வந்துரும், இப்படி வீசணும்.
இந்த சைடு திரும்ப அங்கிட்டு ஒரு எட்டு மூணு எட்டு பேசணும். திரும்ப அது வந்து திரும்ப மூணு எட்டு.
இது வந்து மூணு எட்டுக்கு
மூணு எட்டு. இது வந்து இது வந்து இந்த பயிர் வந்து உங்களுக்கு எப்படி பயிர்னா, இது வந்து கொஞ்சம் தானியம் வந்து கொஞ்சம் இதாக இருக்காது, தோல் இருக்கனால மூணு எட்டு கடினமா இருக்காது. இது லேசானது, இதனால கடினமா இருக்காது. கடினமா இருந்து பயிர் வகைகள் கடினமா இருக்கும். பயிர் பயிர் வந்து நல்லா கடினமா இருக்கும். நாலு எட்டு. நீங்க இப்படி வீசும்போது இந்த இது வழியே தான் வரணும், இது வழியே தான் வரணும், இது வழியே போகக்கூடாது. நீங்க இப்படி எடுத்தீங்கன்னா பார்த்தீங்களா, அந்த கை வழியாக தான் போகணும். இது வழியாக தான் விதை போகணும். விதப்பு இது வழியாக தான் வரணும். இந்த இருக்காங்க பார்த்தீங்களா, கைக்கு இப்படி வரும். ஒரு ஏக்கருக்கு மேலே அந்த பெட்டதி இது காலு அந்த உழவு நடக்கும்போது ஒரு ஏக்கருக்கு மேலே நானுங்கிற ஒரு மனிதன் கூட விதைக்க முடியாது.
உழவுல போகணும்.
உழவுல போகும்போது ஆ கை கிட்டு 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 ஆடும். இந்த கை இந்த பொசம் வலிக்க ஆரம்பிக்கும். கை இப்படி போய் அப்படி வரணும், அப்படி வரணும். இப்போ நம்ம வாக்கிங் இப்படி போய் நடக்கிறோம்ல, அது மாதிரி காட்டை வாக்கிங் நடக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
அது ஒரு காணொலியா இருக்கு, நான் பகிர்றேன்.
அந்த விதப்பு காணொலி இவங்க தானே வச்சது.
இல்ல இல்ல, அது வண்டிக்காரவங்களே ரெண்டு பேரும்.
வண்டிக்காரா அது அது வதைக்கலாம். வண்டி போட்டு அது
வண்டிக்காரவங்க கூப்பிட்டு வருவாங்க. இவன் தம்பியும் இயற்கை
பழைய ரெட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த கட்டில அந்த இது ரெட்டு.
இல்ல, ஆயில் மோட்டர்ல ஒரு பெல்ட் மாதிரி போட்டிருப்பாங்க.
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல.
மோட்டா மோட்டா துணி.
மோட்டா துணி சொல்லிட்டா ரைட். நீங்க மோட்டா துணி சொல்லிட்டீங்க, அந்த மோட்டா துணி தான் இது. இது வந்து என்ன செய்யணும்னா, அந்த கரம்பு பார்த்தீங்களா, அந்த கரம்பை வந்து கம கமாயில வந்து எடுத்துட்டு வந்து ஜலிக்கணும். அந்த கல்லுகள் இருக்கும். அந்த கல் இருந்துச்சுன்னா அந்த கல் இருந்துச்சுன்னா அந்த ஃபிக்ஸ் ஆகிக்கணும். ஜலிச்சுட்டு தண்ணியை ஊற்றி இந்த அந்த இது இருங்க.
பின்னாடி பாத்து, பின்னாடி பை பை
இல்ல, அம்மி கல்ல எடுத்துடலாம். அது அந்த ஓரமா தூக்கிடுங்க.
சரியா போச்சா?
ஆ.
இது வேற.
நான் வீடியோ எடுக்கணும்ப்பா.
இது முரட்டா போட்டீங்கன்னா பிரிக்காது. வேஷ்டி இருக்கு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா நம்ம இந்த ஆ நம்ம வேஷ்டி. ஆ, வேஷ்டி அது இந்த இருக்கு பார்த்தீங்களா?
சேலை வேஷ்டியா? நம்ம நெய்கிற வேஷ்டியை ஆலோசனை வாங்கி கொடுக்கு நம்ம காசுல.
ரெண்டையும் கலந்துருப்போம். இது வந்து இது
இப்படி புடைக்க முடியுது. அந்த இப்படி சைடுல அப்படி பண்ணுவாங்க, அது வர மாட்டேங்குது.
அத அந்த சைஸ் அப்படி அப்படி அப்படி
அப்படி அப்படி பண்ணிட்டே பண்ணுவாங்க.
அது வந்து கொளிக்கிறது.
கொளிக்கிறது.
அது கொளிக்க எனக்கும் வரலப்பா. நான்
அதுக்கு பேர் என்னது? தொளிக்கிறது.
குளிக்கிறது.
இப்பதான் மூணு வருஷமா பழகி.
இருங்க இருங்க இருங்க.
புடைக்கும் போது நீங்க
இருங்க அம்மா, இருங்க.
யாரும் கவனிக்கல. நீங்க வாட்டுக்கு வேலையை பாருங்க.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, அங்கிட்டு நிக்க.
இருங்க இருங்க. சொல்லிட்டே போறீங்க என்னென்ன.
அங்கிட்டு அங்கிட்டு மாறுங்க ஏக்கா, ஏக்கா அங்கிட்டு மாறுங்க, காத்து அடிக்குது பாருங்க. அங்கிட்டு மாறுங்க, இல்லைன்னா வராது. காத்து கொண்டு போயிடும் அந்த அரிசியை புறாத்து. அப்படி மாறுங்க, ஆ அப்படி மாறுங்க. பாத்து.
இது இந்த தொளிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிறதான் பண்ணணும். அகலமா இருக்கிறது
இல்ல இல்ல பண்றவங்க ரெண்டுலயுமே
பண்ணுவாங்கல்ல.
கையை அடிங்க.
நம்ம எங்க போனாலும் திருப்பி சுத்துது.
ஆ, அப்படி அடிங்க. ஒரு கையை அடிங்க.
நாங்க கையடிச்சு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வெளியே வந்துச்சு.
இப்படி நீங்க இல்ல இப்படி போகும்போது அப்படி இழுத்துக்கணும். இந்த சுளகு இப்படி போகுது பாத்தீங்களா? அப்படி போகும்போது அப்படி இழுத்துக்கிட்டீங்கன்னா உங்க
இப்படிதான் வச்சு கொளிக்கிறது.
அதான் குளிக்கிறது.
அது அள்ளுவாங்க. இப்போ ஒரு விஷயம் இருக்குது, அந்த வாதுங்கிறத அள்ளுவாங்க, அதுதான் விஷயம்.
அதெல்லாமே நான் பண்ணுவேன்.
நீங்க பண்ணுவீங்களாக்கா?
இது பண்ண அந்த கொளிக்கிறத மட்டும் தான், அந்த கொளிச்சுக்கிட்டே இது பண்ணுவாங்க, அது மட்டும் தான் எனக்கு
இந்த கையில கையில இப்படி
லாபகமா இல்லைன்னுமா?
மூர்த்தி, இந்த வேலைக்கு ஒரு கூடல் நடத்தணும். இந்த வேலைக்கு ஒரு கூடல் நடத்தணும்.
எங்க அம்மா இருக்காங்க.
சரியா?
ஒயிட்டா இருக்கு பாத்தீங்களா?
ஏன்னா இதெல்லாம் முக்கியமான விஷயம். ஏன்னா பொறுமையா.
இல்ல இதெல்லாம் அறிமுகம்.
அது இன்னும் புதுசு, நானும் பழசு புதுசு தான் கொஞ்சம், அதனால கொஞ்சம் சரியா வரல. இந்த இப்படி வர அரிசின்னா
இதுவே பாதி
போட்டாங்க, அப்ப சொல்ல பாருங்க. பாத்தீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் நான் வச்சுக்கிறேன்.
அது மட்டும் தனியா வருது.
கொதிக்கிறது.
வந்துருச்சா?
இது எல்லாமே இப்ப வேஸ்ட்டுங்களா?
இது முதல்ல அது
இல்ல இல்ல, உரல்ல.
திருப்பி அதுல போடணும். ஓ சரி, திருப்பி போடணும். ஏன்னா மணி இருக்கு.
இது கொதி கொதிக்க வந்து இப்ப அரிசி எடுக்கணும். இந்த
வெள்ளையா இருக்கிறத வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துடணும்.
இல்ல அதெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் மனசுதான்.
மனசுதான் காரணம்.
நான் அப்பயே சொல்லிட்டு மாட்டேன், மனசுதான் காரணம்.
மனசு, ஆர்வம்.
இதை வந்து
ஆர்வம் அதான் அவருக்கு இருக்க ஆர்வம் தான் அதுல தெரியுது பாருங்க எவ்வளோ அதை
இதை குத்தணும்.
அது ஒரு விளையாட்டு மாதிரி பண்றாருல.
இந்த இப்படி வச்சுட்டோம்னா அரிசியா வரும்.
அரிசியா வரும். இப்ப நான் குளிச்ச நான் குளிச்ச பாத்தீங்கன்னா அதை குளிக்கிறது. அது கல்லு தனியா அரிசி தனியா போயிடும்.
சரி, நாங்க ஒருத்தர் செய்யறோம்.
செஞ்சீங்கன்னா இங்க கல்லு வந்து
ஆ, அந்த அரிசியா அப்படியே
எப்படி உட்காந்து
எப்படி உட்கார்ந்துருக்காங்க அதே மாதிரி.
எந்த நோய் இல்லாம வாழ்ந்துருக்காங்க.
இல்லாம இல்லாம செஞ்சுருக்காங்க. தாத்தா காலத்துல இருந்து சமையலுக்கு
அப்படி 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 அடிக்கணும். அடிச்சீங்கன்னா அது தூசி பறக்கும்.
முடிஞ்சா?
வேற ஒண்ணு, வேற பாத்திரம்.
போட்டோ போடணுமா உங்களுக்கு? கட்டாயம் இல்லை. நம்ம எப்படி வேலை செய்ய நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்து அதை திருத்திக்க முடியும். அதுக்காக தான்.
அதை வச்சு.
கொட்டாப்புளி.
கொட்டாப்புளி.
அது ஒன்றா சொல்லுவான். அது ஒவ்வொரு கருவியும்.
இந்த திருகை ஒண்ணுதான் தம்பி. நம்ம திருகை தாத்தா எங்க ஓட்டு வச்சுட்டாங்க இல்ல, நான் மரத்துல ஓட்டுதான் திருகுனாங்க.
போதும், போட்டு போதும்.
போதும். இல்ல, ஒரு இதுக்கு சேரட்டும் அப்படிலாம் இது குத்தணும்ல.
குத்துருக்காங்க. சேர்ற அளவுக்கு மட்டும் எடுத்துட்டு.
வாங்க, இருக்காங்க. அதான் அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இது போடணும். ஆ, போட்டுக்கோங்க. வாங்க. ம், அது அது இருக்கட்டும். அதை போடுறதுனால எல்லாம் நீட்டாக பார்த்தீங்களா? நீங்கள்
உட்காந்து நல்லா உட்காந்து
காலை நீட்டிக்கோங்க. நல்லா பொசிஷன் உட்காந்துக்கோங்க. செய்யுங்க.
மூணு தடவை.
கை இந்த கையை வைக்கணும். இந்தா பாருங்க. அதை தூக்குனீங்கன்னா துண்டா பிடிக்கிட்டு வந்துடும். இந்த இது கை விடுங்க, விடுங்க. அதை அது கையை விடுங்க, கையை விடுங்க. ஆ, அப்படி தூக்கணும்.
குச்சியை மட்டும் தூக்க கூடாது.
குச்சி மட்டும் டப்புன்னு பட்டு வந்துருச்சுல்ல.
ஓ, சரி சரி சரி.
ஆனா தூக்குறது எத்தனை முறைன்னு எதுவும் கணக்கு
இல்ல, அதெல்லாம் கிடையாது. நம்மள உள்ள இறங்கிட்டாலே போதும்.
ஒரு வாட்டி தூக்கணும்.
தண்ணி நிறைஞ்சிச்சாடா?
அப்படி சொல்றீங்க. அப்பெல்லாம் பாட்டிக்குள்ள கதை பேசுற ஆளுக்கு உட்கார்ந்து கதை பேசுறாங்க. ஆ, அதான் அதான். இந்த எப்பயாச்சும் பாட்டு ஏதாவது போட்டு விட்டு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த அதெல்லாம் கிடையாது.
அதை ஊதுங்க. ஆஹா, அதை போடாதீங்க, அதை போடாதீங்க. அதை நான் ஒதுக்கி வச்சிருக்கேன்.
தாத்தா வச்சிருந்தாரு.
அதுதான் நிறைய பாட்டா வந்து.
விளக்குனாங்க எல்லா திருவைகளும்.
தனியா மியூசிக்
தாத்தா இருக்கும் போதே அப்படியே வாங்கி
அதுவே பாட்டு தான்.
பாட்டா வரும்.
நம்ம திருக்கையை பார்த்து.
வச்சா இதை வந்து குத்தணும் இப்போ.
ஆனா பயிர் உடைக்கிறது பெரும்பாலும்
அது நம்ம வீட்டுல இருக்கு. ரெண்டு திருக்கை இருக்கு.
எங்களுக்குமே வீட்டுல எப்பயுமே வாசி
ரெண்டு திருக்கை இருக்கு அங்க செட்டுல, கார் செட்டு. இந்த வரகு திருக்கை எல்லாம் வீட்டு வீட்டுக்கு முந்தி வச்சிருந்தாங்க. அது எங்க எல்லாம் தாத்தா எங்க மரத்துல ஓட்டு வச்சிருக்காங்க எல்லா திருவைகளும். மரத்துல ஓட்டுத்தானே திருகுனாங்க.
நான் திரும்ப வச்சிருக்கேன்க்கா.
அதான்.
ஆமா.
நம்ம திருக மரத்துலதான் போட்டு திருக்குனாங்க.
நாலுமே வீட்டுக்கு தான், வீட்டு பயன்பாட்டுக்கு தான் வச்சிருக்கீங்களா?
வீட்டுக்கு தான். இந்த பட்டு இந்த ரெண்டு ரெண்டு பட்டு போட்டு நான் ரெண்டு பட்டு போடணும்.
அப்படியா? பட்டுனா என்ன இது?
அந்த இருக்கு அடியில.
இந்த கீழே ரெட் இருக்குல்ல.
அது தம்பி, அது குச்சி வந்து
இருக்கு. தம்பி, ஒரு சுத்தி எடுங்க, ஒரு சுத்தி எடுங்க. ஒரு சுத்தி எடுங்க, இல்ல ஒரு கல் எடுங்க.
அப்படியே கொட்டி.
ஆஹா, அதை வச்சு அடிக்காதீங்க, இறங்காது.
இந்த இருங்க இருங்க.
வெயிட்டான கல் இருக்கணும், வெயிட்டான சுத்தி இருக்கணும்.
அதாவது ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த முறையில சாப்பிட்டா தான் இந்த சாப்பாடோட முக்கியம். இதை சாப்பிட்டா இந்த நோய்க்கு சரி, இந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறது முழுமையா கிடைக்கும். இதை கொண்டு போய் மிஷின்ல கொண்டு போய் இது பண்ணிட்டு நானும் சாப்பிட்டேன் நானும் சாப்பிட்டேன் சரியா வரலன்னு சொன்னா அப்ப தப்பு.
முன்னாடி காய வைக்கணுமா ஒரு தடவை?
காய வைக்கணும். காய வச்சுன்னா கொஞ்சம் அந்த ஏதாவது வண்டு இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் வெளியே இருக்கும்.
அப்ப அவிச்சதுக்கு அப்புறம் லேசா உணர்த்தணும் உணரணும்.
எட்டி பார்த்தீங்கன்னா
அவிச்சதுக்கு அப்புறம் காயணும் நல்லா.
காய வச்சு தான் இதை எடுத்திருக்கு.
நெ- நெல்லு குத்துறதுக்கான ப்ராசஸ்.
ஆ, கிட்டத்தட்ட புழுங்கல் ஃபுல்லா அதே ப்ராசஸ்.
ஆனா பிரேம சாமைக்கு வந்து இதே மாதிரி அவிச்சு பண்ணணுமா? ஏன்னா சாமைக்கு சோறு அப்படிம்பாங்க, வரகு கஞ்சி, சாம சோறும்பாங்க. இந்த சோறுங்கிறது குதிரவாளி சோறு, சாம சோறு அப்படிங்கும் போது அவிச்சு தான் பண்ணுவாங்களான்னு யோசிச்சேன். சரி, கே- கேட்போம் யார்கிட்டயாவது. அப்படியா? சரி, சரி, சரி. இல்ல இல்ல, நம்ம சாமையை தோட்டத்துல அறுவடை பண்ணதை உணர வச்சு
முன்னாடி போயிடுச்சு.
படக்கூடாது.
தவிடு.
காய வச்சு காய வச்சு அவிச்சு மறுபடியும் காய வச்சு அதை கொடுத்துரும்.
போதும், சரியா போதும் போதும் போதும். இன்னும் அடுத்த போச்சு. இது அப்படியே சோறு வைக்கலாம். இது பொங்கு சோறு. ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு வைக்கலாம், ரெண்டே கால் வைக்கலாம்.
ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணி.
இது புழுங்கல்.
இது புழுங்கல் தான்.
இப்ப
வேக வச்சு
அதுதான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போடணும்.
பொரிச்சுன்னா மெதுவாக குத்துனா குறையாதுல்ல.
அந்த தோல் விடும் அப்படின்னா தான் குத்துனா தான்.
அரிசி ஒரு பாட்டெல்லாம் உண்டுல்ல. பாடுங்க நீங்க. அரிசி பதிலா
ஒரு ஆள்
உலகே கரெக்டா பிடிக்கணும்.
ஒரு ஆள் விடுவாங்க, விடுவாங்க, ஒரு ஆள் தூக்கணும்.
இல்லைன்னா ஒருத்தர் மண்டையில விழுந்துரும்.
இந்த இப்படி போடுவாங்க. அது அரிசி இடிக்கிறோம்ல,
கம்பு அரிசிக்கு இந்த பச்சரிசி மாவு பார்த்தீங்களா, அதுக்கு தான் அதுக்கு தான் கொடுக்கும். இதுக்கு கொடுக்கணும், வெளியே ஓடிடும்.
இது லேசா
காலை இப்படி வச்சுக்கணும். இந்த உலைக்கு
ஒரு கால் அங்கிட்டு போகணும், ஒரு கால்
இந்த கால் தான் இந்த நான் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா பொசிஷன்.
ஒரு கை இப்படி
நடுவுல ஓடணும்.
இப்படி ஒரே
ஓரத்துல ஓனா செதறும், நடுவுல ஓட்டாதான்.
ஏதோ குத்தட்டும்.
ஒரே சீராக விழுது பாருங்க. உலக்க
ஏழு தோல் இருக்குல்ல.
கம்புல குத்திடலாம். கம்பு கேப்பையெல்லாம் அஞ்சு நிமிஷத்துல ஒரே தோல் தான் அது. இந்த குருதவல்லி இது சோளம் மூணுக்கும்
குருதை ரெண்டு தடவை.
குதிரைவாலி, சோளம்,
கம்பு, இது வர
ஆனா உடையாதுன்னா
உடையாது உடையாது.
நம்ம கழுவு கழுவ விளையாடணும்.
கழுவுன்னு இந்த பக்கு போற மேலே வந்துடும்.
கழுவி கழுவி காய.
ஆமா ஆமா, கழுவி அரிக்கணும்.
அரிச்சு சோறு வந்துடும்.
அரிச்சு அப்படியே போட்டோம். அவ்வளோ. இது வந்து இந்த இருக்கிறதுக்கு மேலே ஓடணும், இந்த தோல் பூரா மேலே வந்துடும். தண்ணிக்குள்ள போனால் மேலே வந்துடும். அதான் சொல்லுவாங்க.
மிஷினில் போட்டால் குழையும்.
இந்த இருக்கிறதுக்கு அந்த இந்த தோல் பூரா மேலே வந்துடும். இந்த இந்த தோல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தோலை வந்து நம்ம எடுக்க முடியாது. எப்படித்தான் குளிச்சாலும் எடுக்க முடியாது. தண்ணியில் ஓட்ட மேலே மேய்ச்ச உடனே அந்த மேலே அரிச்சு போட்டுட்டு
இது சாப்பிடும் போது அது ஒரு சந்தோஷம் இருக்கும்.
காது.
போதும்.
அந்த குருதலை கொஞ்சம் குத்தி காமிச்சிருக்கோம்.
கம்பு குருதவள்ளி எண்ணி கவிச்சதை கொண்டலையே.
குருதலை அது அஞ்சு பைசா வாங்குறதுக்கு அது ஒரு மூட்டை அரைக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருப்போம். என்னடா அப்படிங்க, நான் அஞ்சு பைசா வேணும்டா வச்சே அப்படின்னு கேட்பான். இருந்தாலும் இருக்கு, இந்த டப்பாவில் இருக்கு, எடுத்துட்டு போவாரு. இல்லைடா ப- பயிரை வறுத்து வச்சிருக்கேன், அதை எடுத்து தூட்டம் இருக்காதாங்க, இந்த பையில போட்டுக்கிடுவோம். அந்த இதுக்கு அடிதான் உட்காந்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்போம். அவங்க நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
பார்வையை கொஞ்சம் கொஞ்சமா
பார்க்குறாங்க, எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிட்டு அப்படியே ஜன ஜனமாக பழகி குத்துற முதற்கொண்டு சொல்லி. முந்தி ஆம்பளையில குத்துவாங்க, பொம்பளையில குத்த மாட்டாங்க. ஆம்பளையால குத்தி கொடுப்பாங்க, பிடைக்கிறது பொம்பளையால கொடுப்பாங்க.
தண்ணி தம்பி இவ்வளோ பெரிய மெடா,
மூணு வாரம் பிடிக்கும்.
இவ்வளோ பெரிய மெடா இருக்கு. அதைத்தான் தோல்ல வச்சு வருவாங்க. ஆம்பளை தான் தண்ணி எடுத்து வருவாங்க. இப்பதான் எல்லாம் பொம்பளைங்க வச்சுட்டாங்க. வீட்டு வீட்டுக்கு இவ்வளோ பெரிய. நான் கல்யாணம் முடிச்சு வந்த ஊசுல எங்க வீட்டுல இவ்வளோ வச்சு இருந்துச்சு. நான் எங்க வீட்டுக்காரர் தூக்கிட்டு வருவாங்க, எல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. ஆ. அவர் வீட்டில் இருக்கும்போது நான் ஒரு வருஷம்
இந்த சத்தம் கேட்கணும்.
ரிட்டையர்ட் ஆன
இந்த
அதுக்குள்ள
ஆள் எடுக்கவா? முழுசா சுற்றி முடிச்சிருங்க.
அண்ணன் முதல்ல சொல்லிக் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுங்க. இல்ல நீங்க குத்துறது பூரா தானியம் வெளியே வந்துடும்.
அப்படியே சொல்லுங்க, நான் செஞ்சது அப்படியே செய்யுங்க.
பாருங்க, அந்த அந்த இதை மட்டும் எடுத்துட்டு உங்களை சில விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்
நிறைய நுணுக்கங்கள்.
இல்லை, நம்ம எங்கே வாழ்ந்துட்டு யோசிங்களேன். இங்கே வாழ்றதை கூட அங்கேருந்து தான் எடுத்து வர வேண்டியது இருக்கு. இங்கேருந்து நாங்கள் ஆட்டையை போட்டது.
அங்கிட்டு மாறுங்க அக்கா, அக்கா, அங்கிட்டு மாறுங்க, காத்து அடிக்குது பாருங்க.
பிடைச்சு முடிச்சுட்டு
அங்கிட்டு மாறுங்க, இல்லைன்னா வராது. காத்து கொண்டு போயிடும் அந்த அரிசியை புறாத்தையும். அப்படி மாறுங்க, ஆ அப்படி மாறுங்க. காத்து
இது இது தொளிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி
இது வந்து பிடைக்கிறது.
பண்ணுவாங்கல்ல.
கை அடிங்க டப்பு டப்புன்னு. ஆ, அப்படி அடிங்க. ஆ, ஒரு கை அடிங்க.
நாங்க இந்த கையடிச்சு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வெளியே வந்து
இப்படி நீங்க இல்ல இப்படி போகும்போது அப்படி இழுத்துக்கணும். இந்த சுலகம் இப்படி போகுது பாத்தீங்களா? இப்படி போகும்போது அப்படி இழுத்துக்கிட்டீங்கன்னா உங்க அதான் குளிக்கிறது.
இப்படிதான் வச்சு கொளிக்கிறது. இப்படி இந்த இதா எடுக்குதுல்ல,
அந்த அரிசி
அள்ளுவாங்க. இப்போ ஒரு விஷயம் இருக்குது, வதுங்கிறத அள்ளுவாங்க, அதுதான் விஷயம்.
இது பண்ணுவீங்களாக்கா?
இதை இப்படி எடுத்துட்டு
இந்த கையில கையில இப்படி அப்படி.
லாபகமா இல்லணுமா?
ஆமா.
அப்ப அது வேஸ்ட் ஆக்கி
இந்த
இது வந்து இன்னொருத்தோட போடணும்.
ஏன்னா பொறுமையா
இல்ல, இதெல்லாம் அறிமுகம் தான்.
அது இன்னும் புதுசு, நானும் பழசு புதுசு தான் கொஞ்சம், அதனால கொஞ்சம் சரியா வரல.
அதான், பரவாயில்ல பரவாயில்ல, இதுவே பாதி தெரியாது.
அக்கா, இங்கிட்டாங்க. அப்ப சொல்ல கொடுங்க. பார்த்தீங்களா?
அது மட்டும் தனியா வரும்.
வந்துருச்சா?
இது எல்லாமே இப்ப வேஸ்ட் இல்ல?
இது இன்னொருத்தோட அதில் போடணும்.
திருப்பி அதுல போடணும்.
போடணும், போட்டாத்தே ஆகும். ஆ. இது கொதி கொதிக்க வந்து இப்போ அரிசி எடுக்கணும். இந்த
அவர் சொன்ன மாதிரி இந்த வேலையெல்லாம் பொம்பளை தான் செய்யணுமா, ஆம்பளை செய்யக்கூடாது?
இல்லை, அதெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் மனசுதான். நான் அப்பயே சொல்லிட்டு மாட்டேன், மனசுதான் காரணம்.
மனசு ஆர்வம்.
இதை வந்து போட்டு ஒரு குத்து குத்தி விடுங்கக்கா. குத்து இது பூரா வந்துருங்கக்கா. இதை குத்தணும்.
அவர் இலவட்டக்கல் தூக்குறேன்றார், நம்ம தூக்க முடியுமா?
இப்படி வச்சுட்டுனா அரிசியா வரும்.
அரிசியா வரும். இப்போ நான் குளிச்ச நான் குளிச்சேன் பார்த்தீங்கன்னா, அதை குளிக்கிறது. அது கல்லு தனியா அரிசி தனியா போயிடும்.
இப்படி செஞ்சீங்கன்னா இங்கிட்டு கல்லு வந்து அப்படியே கீழே வரும்.
அந்த அரிசியை தூக்கி இதுல போடுங்க. இதுல போடுங்க, இதுல போடுங்க.
கீழே கொட்டிங்க, அவ்வளோதான்.
ஆ, இதுல போடுங்க.
அதாவது ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த முறையில சாப்பிட்டா தான் சாப்பாடோட முக்கியம்.
அப்படியே கையில எடுத்துருங்க, அப்படியே போட்டுருங்க.
இதை சாப்பிட்டா இந்த நோய்க்கு சரி, இந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறது முழுமையா கிடைக்கும். இதை கொண்டு மிஷின்ல கொண்டு இது பண்ணிட்டு நானும் சாப்பிட்டேன் நானும் சாப்பிட்டேன் சரியா வரலன்னு சொன்னா அப்ப தப்பு எங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
அதான் முக்கியமான உயிர்ப்பு தன்மை வந்து இதுல ந- உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
வீட்டுக்கு தேவையானது ஒரு வீடு ரெண்டு வீடு இப்படி போட்டு போட்டு குத்தி வ- வரக திரிச்சு குத்தி இப்படி சமைச்சுக்கலாம், இப்படி செஞ்சுக்கலாம்.
அதாவது நம்ம உணவுல இருந்து உயிராற்றல்ல எடுத்துக்கிறது நோக்கி தான் நம்ம அதுல என்ன சத்துக்கள் இருக்கு அதை பத்தி நம்ம யோசிக்க உயிராற்றல்ல அந்த
மிஷின்ல விட்டா சூடா இருக்கும், அந்த சாப்பாடு குழஞ்சு போயிடும். இதுனா பொழு பொழுன்னு வரும்.
நாலு நேரம் ஆக நேரம் ஆக அது உயிராற்றல் குறைஞ்சிட்டே இருக்கும்.
குத்தியும் கூட பழகிட்டா கூட போதும்.
ஏன்னா, நம்ம பெரியார்ல பழகுனால அந்த இது நம்மளுக்கு
தோல் இன்னும் தோல் இருக்குமா?
இல்ல, இது ஏழு தோல் இருக்கும்.
அந்த கலரும் போகணும். வரகு வந்து
குத்தலாமா? இப்ப ரெடி ஆயிடுச்சா? ஸ்டாக் வந்துருச்சா?
அரிசி எடுக்கணும்.
இதெல்லாம் குளிச்சிடும் தண்ணி.
அண்ணா, அது அவங்க அதுல பண்ணுவாங்க, நீங்க இதுல போடுங்க.
அண்ணன் சொன்ன மாதிரி மோனோபோலியில போயே கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் தெரியுற அந்த ஒரு முன்னாடி அப்படிதான் இருந்தது. நம்ம திரும்பி அந்த இதுக்குள்ள போ
அரைச்சிட்டு அது கொத்து வைக்கணும். கொத்து வச்சோம்னா நல்லா கீழே மேலே கொத்து அது, கொத்து வச்சுட்டீங்கன்னா நல்லா அப்படியே இருக்கும்போது நல்லா ஜம்முன்னு அப்படியே
அப்ப கேப்பைய மாவாக்கணும்னா மேலே இங்கேயும்
கொத்து வைக்கணும். கொத்து வச்சாதான் அது கேப்பு உடைக்கிறது. அதே அதே
இல்ல, அப்ப கேப்பு மாவா இருக்கு, பாசி பாசி பருப்பு மாவா இல்ல அப்படி கொத்து
அதுக்குன்னு தனி கல்லு, அதே ஒரே கல்லு. அது கொத்து வைக்கிற கல்லு வேற, உடைக்கிற கல்லு வேற.
கல் மேல மேல இருக்க மட்டும்
மேல இருக்கு, இல்ல, இதுல கொத்து வைக்கணும், அதை கொத்து வைக்க வேண்டியது. ஆமா.
அப்ப தனித்தனி கல்லு தான்.
தனித்தனி கல்.
ரெண்டு கல்லு.
இப்ப பொதுவா நம்ம உங்களை மாதிரி உள்ளவங்க ஒரு ரெண்டு கல் வச்சுக்கிட்டா போதுமா?
உங்களுக்கு மூணு கல் இருந்தா போதும். ஆமா. உளுந்து உடைக்கிறது ஒண்ணு, பாசி உடைக்கிறது ஒண்ணு, மாவுக்குன்னா மாவுக்கு தனியா வச்சுக்கோங்க. வரவுக்குன்னா காலையில் எடுத்துட்டு நொங்கோடு அப்படி எடுப்பாங்க. உருண்டை திரட்டி புளிச்ச நீ நீச்ச தண்ணிம்போம், ஒரு சில புளிச்ச தண்ணிம்பாங்க. அதில் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அவங்க என்னென்னா ஒரு பெரிய வாளி இருக்கும். அந்த வாளியில் கொண்டு போய் அந்த மாட்டில் தொங்க போட்டு கொண்டு போய் அந்த மரத்துக்கு கீழே அடியில் வச்சுருவாங்க. வச்சுட்டா என்ன செய்வாங்க, உளுந்துக்கிட்டுமா நீர், அந்த நீர் ஆகாரம் தண்ணிக்கு முதல் அந்த புளிச்ச தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதிகமாக பசி எடுக்கும்போது அதை கரைப்பாங்க. கரைச்சி அதை கொஞ்சம் கரை கொஞ்சம் கரை கஞ்சியாக குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் வீட்டுக்கு வரும்போது இவ்வளோ முந்தைய கட்டியாக குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவாங்க. அது வந்து பசி தான். அந்த நீராகாரம் பூரா இவர் வேலை செய்கிற பூராமே நீராகாரம் பூரா வேர்வை மூலியமாகவே வெளியே வரும். யூரின் பாஸ் ஆகாத அந்த மாடு உழுகும் போதே அந்த வேர்வை வழியாகவே அப்படியே இதாகிடும். கடைசியில் வீட்டுக்கு வரும்போது மட்டும் நல்லா இவ்வளோ மொந்தம் இருக்கும். அந்த மொந்தை நல்லா கரைச்சி கட கடன்னு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து அவங்க அந்த கம்பு ஊற்றுறதுக்கு அது ஊத்துறதுக்கு அவங்க இங்கெல்லாம் வீட்டில் வந்து அவங்களுக்கு வேலை இருக்குல்ல, அந்த கஞ்சி இருந்தால் தான் அங்கே வேலை செய்ய முடியும். அதனால் நல்லா கட்டியா தண்ணி ஆகாரம்லாம் முதையே முடிச்சிருவாங்க.
இல்ல இல்ல குத்திட்டு நைட்டே சமைச்சிடணுமா?
நைட்டு சமைச்சு வச்சிடணும். வச்சிடணும்.
அந்த சமைச்சதுல தண்ணி ஊத்தணுமா ஊத்தக்கூடாது?
ஊற்றக்கூடாது.
காலையில
காலையில வந்து நம்ம இது எடுக்கணும், கையை வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம அல்வா எடுக்கணும் பார்த்தீங்களா, அல்வா மாதிரி கையை வச்சு எடுத்து பூச்சி பார்த்தீங்களா, அது அதுக்குள்ள போடணும். வச்சிடணும், தூக்கி அப்படியே வச்சிடணும். வச்சிடணும்.
அந்த புளிச்ச தண்ணி எங்க இருந்து கிடைக்கும்? புளிச்ச தண்ணி எங்க இருந்து கிடைக்கும்?
நம்ம தான் வைக்கணும். முதல் நாள் நீங்க வைக்கிறீங்க வந்து சோறை பொங்கி வடி தண்ணி வடிச்சிடுறீங்க, நாலு உப்பு போட்டு வைக்கிறீங்க.
அதாவது கூட ஒரு டம்ளர் அரிசி வைக்க வேண்டியது.
வச்சுட்டு அதை வடி தண்ணி வடிச்சிட்டு அதை வந்து உப்பு போட்டு வச்சிருங்க. அது உப்பு போட்டு வைக்கும்போது அந்த கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும்னா அது ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்க ஊற்றணும். அந்த வடி தண்ணியை ரெண்டு நாளைக்கு ஊற்றணும். அதை ஊற்ற ஊற்ற
இல்ல, அந்த தண்ணி நமக்கு முன்னாடி சா- அரிசி நம்ம பயன்படுத்தல. அஹ் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அந்த நீச்சு தண்ணி எங்க இருந்து நமக்கு கிடைக்குதுன்னு கேக்குறாங்க.
நம்ம அரிசியில இருந்தேன், நம்ம கம்பரிசியில இருந்து
கம்பரிசில இருந்து.
வரகு வரகு வடிக்கிறோம் பாத்தீங்களா? வரகு சோறுல இருந்து எடுக்கலாம். பிளஸ் இதுல இந்த நெல் அரிசி வந்து எடுக்கலாம்.
ஆனா அதிகமா பயன்படுத்துறது வரகுதான். ஆனா சிறுதானியம் தான் பயன்படுத்துறாங்க.
ஆமா, வடிக்க முடியல, வந்து நல்லா இருக்கும் சாப்பாடு.
வர- வரகு சாப்பிட்டா வருங்காலம் பார்க்கலாமா ஏதோ ஒன்று.
இங்க என்னன்னா நம்ம இங்க பகுதியில அதிகமா நான் தாத்தாட்ட பேசினது அவர் வாழ்வியல் என்னன்னு அவர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, ஆஹ் நம்ம சாப்பாட்டுக்கு எதெல்லாம் பயன்படுத்துறோமோ அது ஃபுல்லா வரகு பயன்படுத்திருக்காங்க. அதாவது நெல்லுல எதெல்லாம் செஞ்சோமோ அதெல்லாம் வரகு பயன்படுத்திருக்காங்க.
அதாவது இது அண்ணே, அது அக்கா.
கூழுக்கு வந்து கம்பு கேழ்வரகு பயன்படுத்திருக்காங்க.
என்ன சொல்லுவாங்க?
ஆஹ் அந்த மாதிரி
சோறுனா நெல்லு சோறுன்னு specify பண்ணி சொல்லுவாங்க.
நெல்லுச்சோறுக்கு பதிலா வரகு தான் இங்க பயன்பாடு.
சோறும்பாங்க சோறை.
சாப்பாடு.
இது வந்து அக்கா, அது தங்கச்சி. இது ரெண்டு பேத்துக்கு போட்டி என்னன்னா, ஒரு ஏக்கர்ல இது இருபத்தொன்னு வந்தா இது இருபத்தி நாலு வரும். ஒரு மூட்டை வரகு இருபத்தி நாலு மூட்டை வரும். அதுல இருபத்தொன்னு, இதுல இருபத்தி நாலு வரகு. அது இருபத்தொன்னு தான் வரும். கம்மியா வரும். இது இதுல தூக்கிட்டு வரும்.
பாருங்க, ரெண்டும் அது
ரெண்டு ஒரே ஒரே ஏக்கர் தான் விதைக்கலாம்.
அப்புறம் சாப்பாட்டுக்கு இது
ஒரே ஏக்கர் இது வந்து ஒரு மூட்டை இல்ல, மூணு மூட்டை கூட கூடும்.
ஒரு ஏக்கர்ல வந்து மூன்றரை கிலோ அது விதைக்கணும். நெல்லும் அதே தானா?
ஆ, நெல் அதே. நீங்க வந்து பாவி நட்டணும். நெல்லு பாவி அந்த நாத்தாங்காடு எடுத்து நாத்தாங்காடை பிடிக்கணும்.
வரகு நட்டலாமா?
வர நட்டுறது இல்லை, வர பிடிங்கி பிடிங்கி நட்டுறது வந்து கத்திரிக்காய் விதை, இந்த இதுல தான் பிடிங்கி நட்டணும். விதை போட நிப்பாட்டிக்கணும். மூணு எட்டு எட்டு வீச்சு எட்டு எட்டு.
தம்பி பள்ளத்திலே இருந்துச்சு. இப்ப புடுங்கி நம்ம ஒரு சைடு நட்டிருக்கோம், அது நல்லா தான் வந்துருக்கு.
என்னங்க?
அதான், அதாவது
ஆ, வரும்.
நெல்லு மாதிரி
விதைக்கிறது அந்த மாமா சொன்னதுதான். சில நேரங்கள்ல அது அங்கங்க முளைச்சதுன்னா நம்ம பிடிங்கி, ஆனா நல்ல மழை வந்து சேர் மாதிரி இருந்த நேரத்துல தான் நம்ம பிடிங்கி நடணும். வேரோட நம்ம பிடிங்கி நட்டக்கூடாது. நெல்லுமே அந்த அளவுக்கு மழை விழுந்துச்சுன்னா நம்ம பிடிங்கி நட்டிடலாம். இப்ப மாமா சொன்னாங்க,
அதே போல ஒரு ஒரு அதுக்கும் ஒரு காடு இருக்கு. நீங்க எல்லா காட்டுக்கும் வராது. ஆ, பியூரான கரம்பு. ஆ, அதுல மட்டும் இல்லைன்னா மல்ல விழுகும்.
அக்கா, நீங்க சொன்னீங்கல்ல, உங்க காடுக்கு இது சரியா
சரியா இருக்கும். அதான் நான் கேக்குறேன்.
மல்ல
வரகை பயன்படுத்திக்கலாம், வரகை விதைக்கலாம் நல்லா.
மல்ல விழுந்துச்சுன்னா அந்த ஒரு அந்த சரௌண்டிங் பூரா உங்களுக்கு முளைக்காது. இது இவ்வளவு இவ்வளவு முளைக்காது, இவ்வளவுதான் வரும்.
உங்க காட்டுல வரகு தான் சரியானது. கரெக்டா இப்போ தெரிஞ்சு பாத்தீங்களா? அதுக்கு உங்களோட கேள்விக்கு அந்த விடை கிடைச்சிருச்சு.
அது சாப்பிடக்கூடாது. ஆ, ஆ, ஆ. அது
இப்போ மாமா சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த தண்ணி தண்ணி அதிகமா பயன்படுத்தினாங்க. அந்த கூடலையும் சொன்னேன் திரும்ப சொன்னேன். காலையில நீர் ஆகாரம் தான் நம்மளுடைய மரபே. அதான் பிரேக்ஃபாஸ்ட்னு வெள்ளைக்காரன் சொன்னால, இதை நம்மள பார்த்தா பிரேக்ஃபாஸ்ட்னா விரதத்தை முடிக்கிறது, விரதத்தை முடிக்கிறது நீர் ஆகாரத்தை தான் முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் திட உணவுக்கே போகணும். அப்புறம் இந்த வாழ்வியல் இருந்ததுனால தான் அவங்க நல்லா இருந்தாங்க.
இல்ல, நான் பார்த்த வரைக்கும் அது இந்த அண்ணன் சொன்ன மாதிரி தான். ஒரு சட்டியில ஏதோ ஒண்ணு உள்ள போட்டு தண்ணியா தான் கொண்டு போவாங்க. இன்னைக்கு வந்து அதிகாலையில ஏழு மணிக்கு காட்டுல வேலை செய்யக்கூடியவங்க வந்த உடனே அது சா எப்போ பசி அந்த ஓ- அஹ் சாப்பாடை சாப்பிடணும்னு தோணுதோ அது வரைக்கும் நீராகாரம் தான் எடுத்துட்டு வருவாங்க. அது எனக்கு தெரிஞ்சு பார்த்தா பதினோரு மணி வரைக்கும் தாங்கும் அந்த நீராகாரம். அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. பத்தரை மணிக்கு பதினோரு மணிக்கு அவ்வளோ தூரம் வெட்டுவாங்க. மூணு மணி நேரம் உழைப்ப அந்த நீராகாரம் பேலன்ஸ் பண்ணும்.
இல்ல அதான் இதுல இயற்கையோட ஏந்தி வாழ்வுன்னு சொல்றாங்கல்ல, அதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் சூரியனை வச்சு பார்க்கணும். சூரியன் காலையில அப்படியே போகுது பாத்தீங்களா, நம்மளுடைய ஜீரண ஆற்றல் அப்படியே போகும். மதியம் உச்சி வெயில்னு சொல்றாங்களா, அப்ப வந்து நம்ம ஜீரண ஆற்றல் உச்சியில இருக்கும். அப்புறம் திரும்ப அப்படியே ஜீரண ஆற்றல் கம்மியாயிட்டே போகும். அதனாலதான் மதிய நேரத்துல நல்லா
மத்தியான பசி வந்து எதையோ
நல்லா ஜீரண ஆற்றல் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் எங்களோட டெக்னிக் என்னன்னா ஆசைக்கு சாப்பிடுறது மதியம் மதியம் சாப்பிட்டுக்கணும். என்ன சாப்பிட்டாலும் அப்படி வச்சுக்க வேண்டியதா.
மத்தியானம் ஹெவியா போட்டு ஆனா மத்தியானம்
காலையில ராஜா சாப்பாடு, மதியம் மந்திரி சாப்பாடு, நைட்டு பிச்சைக்காரன் சாப்பாடு.
கரெக்ட், அவ்வளவுதான்.
பிச்சைக்காரன் போய் தூங்குடா, ரெண்டு பழம் பாலே போதும்டா உனக்கு, ரெண்டு பழம் ஒரு பால் போதும், அதுக்கு தேங்காய் பால் ரொம்ப சூப்பர்.
இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா?
நைட்டு
காலையில வந்து பிச்சைக்காரன், மத்தியானம் வந்து மந்திரி, ராத்திரி ராசா ஆயிட்டாங்க.
அதனாலதான் இவங்களுக்கு சர்க்குலேஷன் சர்க்குலேஷன்
நைட் தான் மந்திரி.
பேசாம ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப் கோர்ஸ் போடணும் போல இருக்கு, ரெசிடென்ஷியல்.
இல்ல, அதான் இல்ல, இது எல்லாமே நல்லா பாத்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் யூடியூப்ல போய் தேடணும் வச்சுக்கோங்களேன், நம்ம குழம்பியே போயிடும். இது மாதிரி ஊர்ல அஹ், மாமா மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் கரெக்டா இருப்பாங்க, ஒருத்தரா நாலஞ்சு பேரா இருப்பாங்க. அப்பனா இவங்க மாதிரி ஆட்கள்ட்ட வந்து நம்ம இதை போய் வாங்கிக்கிறதா சரியானதா இருக்கும். யூடியூப்ல இருந்து பாத்துக்கிறது குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒருத்தவங்க ஒண்ணுன்னு சொல்லிடுவாங்க, அவங்க அனுபவம் சொல்றாங்க, அவங்க இடத்துக்கு சொல்றாங்க, அவங்களோட இடத்துக்கு த- சொல்றாங்க.
அவங்க அனுபவத்தை
அது எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது.
அதாவது அது வந்து எப்பயுமே ஒரு விறகு அடுப்புல வைங்க, அப்பதான் அது நல்லா நம்மளுக்கு ருசியா. அது கிடையாது, நோய் இல்லை. அது நம்ம இந்த மண் சட்டியில் வைக்கணும் பார்த்தீங்களா, இது இந்த இந்த ஊதாவா எரிய பாய்சன் கூட அந்த சட்டியில் ஏறி அது ஏறிச்சுன்னா என்ன செய்யும், அந்த ஊதா இதை நம்ம உடம்புல ஏறும். இப்போ நீங்கள் விறகுல வச்சீங்கன்னா அதில் வந்து சுற்றி அந்த இதுகள் இருக்கும், அது போய் உள்ளே போய் அடைச்சிக்கும். எப்பயுமே ஒரு சட்டியில் ஆக்குறது மண் சட்டியில் ஆக்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மறுநாளோட வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும், கெட்டு போகாது.
ஏன்னா slow process.
அதுவும் ஒரு சட்டியை இருபத்தோரு நாளைக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது.
அதுனா.